இந்த வீடியோ போகிறதுக்கான முக்கியமான காரணமே அனன்யா சிங் அப்படின்ற இருபத்தி ரெண்டு வயசு பெண் தான் அப்படின்ட்டு சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கா? ஆமாம். என்னடா இது என்ன லவ் ஸ்டோரியா அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. இது வந்து ஒரு பெண்ணோட சக்ஸஸ் ஸ்டோரி அப்படின்ட்டு நான் சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாட்டிலே இளம் வயதிலே, அதாவது இருபத்தி ரெண்டு வயசுல பெண்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ்ஸாக செலக்ட் ஆகியிருக்காங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயமா இன்னைக்கு நம்ம பார்க்கப்படுது. சரி, இதில் என்ன ஆச்சரியம் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, என்ன ஆச்சரியம்னா இவங்க டியூஷன் சென்டரோ கோச்சிங் சென்டரோ போனதில்லை அப்படின்றது தான் ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு பேரண்ட் ஒருத்தரை நான் பார்த்துருந்தேன். என் பையனுக்கு வந்து நான் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கிட்ட ஃபீஸ் கட்டுறேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் நீட் கோச்சிங்காகவே அந்த பையன் வந்து இப்போ டென்த்து ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறான். நீட் கோச்சிங்காகவே வந்து பார்த்தீங்கன்னா அதில் கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் அவர் கட்டுறாரு ஸ்கூல் ஃபீஸ் இல்லாத. அப்போ இன்னும் எண்பத்தஞ்சாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஃபீஸு, இன்னும் எண்பத்தஞ்சாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா நீட் கோச்சிங்க்கான ஃபீஸ் அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. எனக்கு அப்படியே ஒரு பயங்கரமாக ஷாக் ஆயிடுச்சு. என்னடா அது, எங்கள் ஊரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜ். இந்த வில்லேஜில் இருந்து அங்கே சிட்டிக்கு, அதாவது டவுனுக்கு போகிற பையன் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சிங் சென்டருக்காக கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் போன வருஷம் இந்த வருஷம் ரெண்டு வருஷமாக நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்து நாலு வருஷம் அப்படின்ற கணக்கில் அவங்க ஸ்கூல்லேயே சொல்லிக் கொடுக்குறாங்கன்றதுனால சேர்ந்துருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஆயிரங்கள் அப்படின்ட்டு பார்க்கலாம். நான் சொன்ன இந்த பெண்ணு பார்த்தீங்கன்னா கோச்சிங் சென்டருக்கோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டியூஷன் சென்டருக்கோ எதுக்குமே போனதில்லை. அவங்க ஸ்கூல் புக்ஸ் ஸ்கூல் புக்ஸை தான் படிச்சிருக்காங்க. அதில் இருந்து தான் கொஷின் வந்திருக்கு, அதில் இருந்து தான் கொஷின்ஸ் வரும். சரி, இந்த டிஎன்பிஎஸ்சி ஆகட்டும் யூபிஎஸ்சி ஆகட்டும் இதோடைய பேசிக்ஸ், அதாவது இதோடைய கொஷின்ஸ் எயிட்டி பர்சன்டேஜ் கிட்ட எங்கேருந்து வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி இருந்தால் அந்த ஸ்டேட் போர்டில் ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் வரப்போகுது. இதே யூபிஎஸ்சி இருந்தால் சிபிஎஸ்சி புக்கில் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் வரப்போகுது. வேறு எங்கே இருந்துங்க இந்த எயிட்டி பர்சன்டேஜ் கொஷின்ஸ் வரப்போகுது? இந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த நாலேஜ் அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். இது இந்த பொது அறிவு, அதுக்கப்புறம் நியூஸ் பேப்பர் படிக்கிறது, மற்ற மற்ற ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான். அதுவும் இல்லாமல் இந்த யூபிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ்ன்றது டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படின்றதுனால ஒரு சில போர்ஷன்ஸ் சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜில் வந்து டிகிரி லெவலில் இருக்கலாம். மற்றபடி இந்த இந்த group four level, group two லெவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படித்தாலே போதும். எக்ஸ்ட்ரா நியூஸ் பேப்பர்ஸ் படித்தா மட்டும் போதும். இதெல்லாம் தெரியாத பெற்றோர்கள் வந்து லட்சக்கணக்கில் போய் செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. அதுதான் வருத்தமாக இருக்குது. இப்போ அதோட ஒன்று பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொன்ன அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே சர்ச் பண்ணலாம், அனன்யா சிங் ஐஏஎஸ், உத்தரப்பிரதேசத்தை சார்ந்தவங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலையாக வச்சுருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் எவ்வளோ சலுகை தராங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இப்போ அரசு பள்ளியில் படிக்கிற பிள்ளைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீரழியுது அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர்கள் கண்ணோ கண்ணீரோட சொல்கிறாங்க. ஏன்னா வாத்தியார் சொல்கிறத கேட்கறது இல்லை. நாங்கள் அடித்தா வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரூல்ஸ் இருக்குது. எதுவாக இருந்தாலும் தன்மையாக தான் பேசணும். அவங்களும் கேட்கறது இல்லை. ஏதோ டைம் பாஸ்க்கு தான் வந்து போகிறாங்க. ஃப்ரீ ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்குறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக எது கிடைச்சாலும் நம்மளுக்கு வந்து அதோடைய அதாவது இருக்கும்போது அதோடைய அருமை தெரியாது, அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் தான் அருமை தெரியுன்ற மாதிரி ஃப்ரீயாக கிடைச்சோன்னா இது ஃப்ரீயாக தானே கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மாணவர்களும் நினைக்கிறாங்க. எங்களுடைய அருமையே தெரியல, படிக்கணுன்ற எண்ணமே வந்து பல மாணவர்கள்ட்ட இல்லை. அதாவது படிக்கணுன்ற எண்ணம் இல்லாமல் இருந்துடுறாங்க. அப்புறமா வீட்டில் இருக்கிறவங்களுடைய ப்ரெஷர் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு coaching centre போகிறேன்னு சொல்லிட்டு போய் சேர்ந்து அங்கேயும் டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு காசு செலவு பண்ணதும் இல்லாத இது வரைக்கும் இவங்க coaching centre இவங்க படிச்சது இது எல்லா நாளையும் சேர்த்து எதனா ஒரு வேலைக்கு போயிருந்தா கூட லட்சக்கணக்கில் பணம் வச்சிடலாம், இல்லை பிஸ்னஸ் பண்ணி பெரிய ஆயிடலாம் சின்ன லெவலில் அப்படின்ற அளவுக்கு சொல்கிற மாதிரி தான் கதை இருக்குது. கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிசிக்கு தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சிங் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆக போகிறாங்க, வேலை கொடுக்க போகிறாங்க. அதில் ஒரு பத்து லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏனோ தானான்னு எழுதுவாங்க. பாஞ்சு லட்சம் பேரில் அந்த அஞ்சு லட்சம் பேர் coaching centre கண்டிப்பாக போவாங்க. அந்த அஞ்சு லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா முழு நேரமாக, அதாவது கிட்டத்தட்ட ஒரு டைம் இதுக்குன்னு ஒதுக்கி வச்சு படிக்கிறவங்க. இதில் வெறும் எட்டாயிரம் அப்படின்றது வந்து ரொம்பவே கம்மியான ஒரு விஷயம் அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கணும். இதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, coaching சென்டர்லாம் போகாதீங்க. புக்ஸ்லேயே வந்து ஓரளவு இருக்குது. அதாவது வசதி இல்லாத மாணவர்களுக்காக தான் நான் அதை சொல்கிறேன். இது ஒரு எடுத்துக்காட்டாக முன்னுதாரணமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக.